ஃபுல்லாக கலர் அடிச்சிட்டியா? ஆ, எல்லாமே கலர் அடிச்சிட்டியா?
நான் நேற்று அடிச்சது.
இல்லை, எல்லாமே கலர் அடிச்சிட்டியா அந்த புக்கில்? உட்காரு உட்காரு. ம், பாப்போமா? ஃபஸ்ட்ல இருந்து வை. இது என்னது?
தக்காளி,
தக்காளியா? சூப்பராக இருக்கு. அடுத்து என்ன இருக்கு?
ரைஸ்,
ஐஸ்கிரீம்.
பம்பரம்,
பம்பரமா? ம், அடுத்து என்ன இருக்கு? என்னதுடா அது?
வெங்காயம், வாத்து.
வெங்காயமா? வெங்காயத்துக்கு என்ன இப்படி கலர் அடிச்சிருக்க? வெங்காயம் இந்த கலர்லையா இருக்கும்? ம்
இந்த கலர்லயும் இருக்கும்.
ம் இந்த கலரில் தான் இருக்கும்.
அது அந்த கலர், அது எந்த கலரா இருக்காது. எனக்கு அந்த பிடிக்காது, அது பிடிக்காது.
ஆ
பார்த்து அது பிடிச்சிட்டு அது பிடிக்கும்.
ம், இது என்னது?
வாத்து.
யார் அடித்தது? நீ அடிச்ச?
நாள அம்மா.
ஆ, அதானே, நீ அப்படி அழகாக அடிச்சு வச்சிருப்ப. இங்கே இது யார் அடிச்சா?
நான் கண்டு வச்சது.
இது யார் அடித்தது?
நான்
ம் ம் இதெல்லாம் நீ தான் அடிச்சிருப்ப, பார்த்தாலே தெரியுது. இது யார் அடித்தது?
நான்
ம், இது நல்லா இருக்கு. என்னடா அது கழுத்தில் மிதுன்னு எழுதியிருக்கு. ம் ம் தர்பூசணி பழமா?
பத்து.
இது யார் அடித்தது கலரு? நீ தான் அடிச்ச.
நான்
ம், இது நீ தான் அடிச்சிருப்ப, பார்த்தாலே தெரியுது. என்ன கருப்பு பிடிச்சி அடிச்சு வச்சிருக்க? இது என்னது?
காக்கா.
ஆ ஆந்த.
ஆண்டே
ம், காக்கான்னு தான் கருப்பு, காக்கான்னு தான் கருப்பு கலர் அடிச்சு வச்சிருக்கியா?
காக்கா
கருப்பு கலர் அடிச்சா தெரியவே தெரியாது பாரு.
கடுப்பு கடுப்பா காக்கா.
ம், அது ஆந்தை. ஐ, இது என்னதுடா அது?
ஆண்டே
என்னது? ஸ்ட்ராபெரி.
சாப்பிடு.
ஏ, சூப்பராக இருக்கு. இது யார் அடிச்சா? நீ தான் அடிச்சியா? சரி. என்னடா அது ஒன்றுமே தெரியல. அச்சச்சா, இது இது என்னது? அணிலா? ம், என்ன ஒன்றுமே தெரியல, மூஞ்சும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஐயோ. அடுத்து இது என்னது?
மயில் கண் காப்பாடுற.
முயல். முயல் குட்டி சூப்பரா இருக்கு. இது யார் அடிச்சா? நீ தான் அடிச்சியா?
நாள அம்மா.
ம், அம்மாவா? இது நீ அடிச்சியா காதுக்கு?
இந்த அம்மா அடிச்சது. இந்த கை பச்சை.
சரி, கைக்கு நீ அடிச்ச, அது பார்த்தாலே தெரியுது. இது என்னது?
அதான்
நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
நட்சத்திரமா இல்லை?
நட்ச
ம்.
இது ம் கண்ணுக்கு பாரு.
யார் அடிச்சது? நீ அடிச்சியா? ம். கண்ணு நல்லா இருக்கு. ம். ஐ, இது என்னது? சூப்பர். இது யார் அடிச்சது? இது யார் அடிச்சா?
பறவை.
அன்னப்பறவை. ம். நீ இது யார் அடிச்சா? நீ தானா?
ம் இது அப்பா.
ம். கலர் கலரா இது அப்பாவா?
ம், இதுதான் இது அப்பா.
ம். இது என்ன கோழியா?
ம்
அதான் நல்லா அடிச்சிருக்கு. நீ அடிச்சிருந்தா தான் கொல கொலன்னு அடிச்சிருக்க. கொச முசன்னு அடிச்சிருக்க.
கல கல கொல கல.
கொச முசன்னு அடிச்சு வச்சிருக்க. இது என்னது? மயிலா?
மல்லு.
ம். யார் அடிச்சது?
மை.
நீ தானே அடிச்ச?
ம் குருதை.
ம். குதிரையா? வரி குதிரை. நீ தானே அடிச்ச?
ம் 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 கண்ணு கடிக்குது.
நல்லா இருக்கா? கண்ணுக்கு அடிக்க வேணாம். இது என்னது?
கரடி.
கரடி. யார் அடிச்சது?
நாக்கு.
நல்லா இருக்கு. ம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சா?
பார்த்து பார்க்கலாமா?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
பார்த்து பார்க்கலாமா?
என்ன ஃபர்ஸ்ட் பார்க்குறேன்?
பார்த்து.